வாழப்பாடிங்கிற இடத்துல அருள் டைரி ஃபார்மில் இருக்கும். கிட்டத்தட்ட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பக்கமாக மாடு வந்துச்சு. ஒரு சில மாடுகள் கொடுத்துட்டாங்க. இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாடுகள் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? என்னென்ன பட்ஜெட்டில் வந்து இவங்ககிட்ட மாடு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ஒரு எண்பதாயிரம் ஸ்டார்ட் ஆகுற மாடு ஒன்று ஐம்பது வரைக்கும் மாடுகள் இருக்குது. நல்ல ஹெவி சைஸான பிரம்மாண்டமான மாடு. எல்லா மாடும் பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்டாக தான் இருக்கும். இங்கே நீங்கள் பார்க்குற மாடுகள் நீங்கள் எந்த ஒரு குறை சொல்கிற மாதிரி எந்த மாடுமே இருக்காது. எல்லாமே ஹெவி சைஸான மாடு, நல்ல ரெட்டை குறுக்கில் பிரம்மாண்டமான மாடுகள் மட்டுமே தான் இருக்கும். நீங்கள் பார்க்குற மாடுகள் எல்லாமே சேல்ஸாக இருக்குது. இது எல்லாமே லைவ்ல தான் இருக்குது. நீங்கள் பார்க்குற மாடு ஃபுல்லாகவே இந்த மாடுகள் எல்லாமே லைவ் ஸ்டாக்ல தான் இருக்குது. கண்ணு மாடு இருக்குது, சென மாடு இருக்குது, எல்லா விதமான மாடுகள் இருக்குது. கண்ணு மாடு மட்டும்தான் இருக்குமா, சென மாடு மட்டும்தான் இருக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்க தேவையில்லை. எல்லா விதமான மாடுகள் இருக்குது. அதே மாதிரி கறவை திறன் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பதினஞ்சு லிட்ரு, சரிங்களா? குறைஞ்சது பதினஞ்சு பதினெட்டு லிட்ரு குறையாம எல்லா மாடுகளுமே கறக்கும். நீங்கள் பா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸான மாடு, ஜெர்சி கிராஸான மாடு. ஹாய், வணக்கம் வணக்கம் பிரதர். கரெக்டாக நீங்கள் வாழப்பாடி சேலம் சேலம் வந்தோ ஆத்தூர் வந்தோ எப்படினாலும் வந்து சேலம் பஸ் ஸ்டாண்ட் முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த டவர் தெளிவாக தெரியும். அந்த டவருக்கு பக்கத்தில் தான் நம்ம அருள் டைரி ஃபார்ம் இருக்குன்னு பாருங்க. அருள் டைரி ஃபார்ம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஒவ்வொரு மாடுகளும் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே மாடு வந்து தேர்வு செய்யும்போது பார்த்தீங்கன்னா எல்லா மாடுமே பெஸ்ட்டான நல்ல மாடு மட்டும்தான் தேர்வு செய்கிறாங்க. சும்மா யானோ தானோலாம் மாடு வாங்க மாட்டாங்க. நீங்கள் இந்த மாடை பாருங்க, எந்த மாடுமே நீங்கள் வந்து இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க இல்லாட்டா வந்து நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா வீடியோவில் பார்க்கும்போது அந்த மாடோட தோரணம் தெரியும். வீடியோவில் வந்து மாடுகள் சின்ன மாடுகளாக தெரியலாம். பட் ஆனால் நேரில் வந்தால் தான் அந்த மாடோட தோரணம் தெரியும். எவ்வளோ என்ன சைஸில் இருக்குது, ஹெவி சைஸில் இருக்கா, எப்படி என்ன யாது அப்படிங்கிறது தெரியும். மாடு வந்து வ வந்து பார்த்தீங்கன்னா <clears throat> மாடு வரும், அப்படி விற்றுட்டே இருப்பாங்க. மாடு வந்து ஸ்டாக்ல இருக்காது. வர வாரம் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு மாட்டுக்கு மேலே வித்துட்டு இருக்காங்க, சரிங்களா? ஒவ்வொரு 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 மாடுகளும் நம்ம பார்க்கலாம். கரெக்டாக அருள் டைரி ஃபார்ம் நீங்கள் வரும்போது கரெக்டாக நீங்கள் வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்துட்டீங்க, வாழப்பாடி வந்துட்டீங்க. வாழப்பாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த செட்டு வேப்ப மரம் தான் நம்ம அடையாளம். கரெக்டாக வேப்ப மரம் அடையாளம். கரெக்டாக என்ன பார்த்தீங்கன்னா அருள் டைரி ஃபார்ம்னு எழுதியிருக்கும் போர்டு. பார்த்தீங்கன்னா அருள் டைரி ஃபார்ம்னு எழுதியிருக்கும். ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற மாடை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா மூணு நிறமான மாடு. நல்ல நெத்தியில் ஒரு அழகான வெள்ளையோட நல்ல ஒரு கிளி கொம்புல நல்ல மட்டி செட்டு மடி தோரணை எல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க மாடு. எஸ்என்எஃப் ஃபட்டு கவலைப்பட தேவையில்ல. மாடு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் வரைக்கும் பிடிக்கும். பத்து நாளுக்கு அப்புறம் அந்த மாடு ஜம்முன்னு பை வைக்கும். அந்த மாடு பா அதில் நடக்க முடியாத அளவுக்கு அந்த அளவு தோரணையை பை வைக்கும், சரிங்களா? இந்த மாடு எல்லாமே கொஞ்சம் இந்த இந்த மாடு மட்டும் கண்ணு மாடு, சரிங்களா? இது கண்ணு காளை கண்ணுன்னு நினைக்கிறேன், கிடாரியா காளை கண்ணுன்னு கரெக்டாக தெரில. இந்த ரெண்டு மாடு ஜெர்சி கிராஸான மாடு. இந்த ரெண்டு மாடு கொடுத்துட்டாங்க. காலைல ஒருத்தவங்க வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. ஒரே ஆள் வந்து வாங்கிட்டு போயிட்டு.
எப்படி இருக்கு பாருங்க, மோட்டி டைப்ல சுட்ட கொம்புங்க, பிரம்மாண்டமான மாடுங்க. மாடை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்ல மடி தோரணை எப்படி இருக்குங்க, நல்ல பட்டன் காம்புல. மாடுன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது முப்பது லிட்டரு கறக்குன்னு சொல்றாங்க. ஆனால் இருபத்தஞ்சு லிட்டரு நம்ம சொல்லி கொடுக்கலாம். நல்ல மாடு, மட்டி சட்டு, மட்டி தோரணை. இந்த மாடு இன்னும் இன்னும் பை வைக்குங்க. பின்மடி முன்மடி எல்லாமே பட்டை கலப்புது. தூரிலாம் பார்த்தீங்கன்னா மிஷின் கறவை, கை கறவை எப்படி வேணாலும் நீங்கள் கறந்துக்கலாங்க. எந்த வித பிரச்சனையும் கிடையாது. சூப்பராக கறக்கும் மாடு. அது கொம்புல மாடுனால பெண்கள் ஹேண்டில் பண்ண ரொம்ப நல்லா இருக்கும். மிஷின் கறவை, கை கறவை எல்லாத்துக்குமே பெஸ்ட்டான மாடு. பண்ணைக்கா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டு தேவையாக இருக்கட்டும், எதுக்குனாலும் உகந்த மாடுங்க. நல்ல ரெட்டை வரி மடியில் சூப்பரான மாடு. மாடு பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸான மாடு. நீங்கள் இந்த மாடோட விலை என்னன்னு நீங்கள் கேட்டு இந்த மாடு வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேரில் வந்தால் தான் மாடு தருவாங்களா அப்படின்னு நினைக்க வேண்டாம். உங்களுக்கு வீடியோவில் பார்த்து நீங்கள் மாடு பிடிச்சிருந்தா கூட நீங்கள் மாடு வந்து வாங்கிக்கலாம். தமிழ்நாடு தமிழ்நாடு இல்லாமல் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, சரிங்களா, எல்லா ஸ்டேட்டு எந்த ஸ்டேட்லேருந்து வந்து மாடு வேணாலும் வாங்கிக்கலாம். எல்லா ஸ்டேட்டுக்கும் மாடு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. லோக்கலில் மட்டும் கொடுக்கறது கிடையாது. எல்லா எந்தெந்த ஸ்டேட்டு ஸ்டேட்டில் வந்தாலும் எல்லா ஸ்டேட்டுக்கும் மாடு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா இது நல்ல குறுங்காலான மாடு, நல்ல அச்சப் கிராஸான மாடு. மாடு ஒரு நெத்தியில் ஒரு அழகான வெள்ளையோட ஒரு நல்ல கருங்காம்பல, நல்ல ஒரு ஊசி காம்பல மாடு எப்படி பாருங்க, நல்ல ஹெவி சைஸில் நல்ல தோரணையான மாடு. நம்ம நல்லா கறக்குங்க, ஜம்முன்னு கறக்கும். நரம்போட்டமாக இருக்கட்டும், குணமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பெஸ்ட்டான மாடு. அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா இது வேற லெவலில் உள்ள மாடு, அழகுள்ள மாடு, நல்லா கறக்கக்கூடிய மாடு. ஹை ரேட் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட ஒன்று ஐம்பது வரைக்கும் மாடு இருக்குங்க. இந்த மாடு பாருங்க, பயங்கரமான மாடுங்க. அந்த மாடு மாடுல எந்த ஒரு குறை சொல்ல முடியாது. அழகுலையோ கொம்பு அழகுலையோ இதுக்கு மேலே அந்த கொம்பு வளராது. மடி தோரணையோ நல்ல ரோஸ் மடி, நல்ல பட்டன் காம்பல நரமோட்டமாக இருக்கட்டும். காலை பாருங்க, காலெல்லாம் நல்ல ரோஸ் கலர்ல தான் இருக்கு மாடு. ஹெவி சைஸான மாடுங்க, குறையே சொல்ல முடியாது அந்த மாடு. இது இந்த மாடு பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, இது என் ஹைட் இருக்குங்க. இந்த மாடு வந்து என் ஹைட் இருக்கும், அந்த அளவு தோரணையான மாடுங்க. நல்லா சூப்பர் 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 மாடு, ஹெவி சைஸான மாடு. அடுத்த மாடை பாருங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியான அந்த ஒரு மாடு தான் ஏற்ற முடியுங்க. இந்த மாடு இந்த பை வைக்கல. இந்த மாடோட தோரணை பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி இருக்கு. ஒரு யானை குட்டி மாதிரி ஜம்முன்னு இருக்கு. இந்த மாடை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்ல கிளி கொம்புல, ஹெவி சைஸ்ல, நல்ல பட்டன் காம்புல, நரமோட்டமா இருக்கட்டும், எதுக்குமே நீங்க வந்து இந்த மாட்டெல்லாம் குறைய சொல்ல முடியாது. அந்த அளவு ரொம்ப நல்ல ஒர்த்தான மாடு. ஆனா இது இந்த மாடுலாம் பார்த்தீங்கன்னா சம்சாரி பார்த்துக்கிட்டே மாட்டாங்க. நம்ம பசுந்தீவனம்லாம் ஜம்முன்னு இருக்கும். மாடு என்ன ஹைட் இருக்கு பாருங்க, செம்ம ஹைட்டு, செம்ம வெயிட்டான மாடு. பண்ணைக்காரங்க இந்த மாடு வாங்கினா அவங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மாட்டு பண்ணை வச்சிருக்கீங்க, மாட்டு பண்ணை நடத்திட்டு இருக்கீங்க, நமக்கு நல்ல ஹெவி சைஸாக நல்ல கறவை திறன் இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேலே கறக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறவங்க இந்த மாடு அவங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும் என்னை பொறுத்தளவு. ஏன்னா சம்சாரி வந்து பார்த்துட மாட்டாங்க, அந்த அளவு நல்ல ஹெவி சைஸான மாடு பாருங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வெயில், இன்ன வெயில் அடிக்க பாருங்க. இந்த வெயிலுக்குள்ளேயே இந்த மாடு வெயில தான் கட்டியிருக்காங்க. என்னால கூட கட்டலை. எப்படி இருக்கு பாருங்க மாடு.
நல்ல ஜம்முன்னு இருக்கு. மாடோட தோரணை பாருங்க, மட்டி தோரணை, மாடு உடல் அமைப்பு எல்லாமே நல்ல ரெட்டை வரி, நல்ல சூப்பர் மாடுங்க. அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எப் கிராஸ்ல உள்ள மாடு தான். இந்த மாடு நல்ல ஹெவி சைஸான மாடு, நல்ல நரமூட்டங்கள், நல்ல காம்புக்கான இடைவெளி, கோணம் வளம் எல்லாமே காட்டு மேய்ச்சல் இருந்த மாடு. நல்ல ஹெவி சைஸான மாடு, நல்ல பிரம்மாண்டமான மாடு தான். நல்ல ஒரு தோரணையான மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா மோட்டி டைப்ல பாருங்க. இந்த மாடு மோட்டி டைப்பான மாடு, கொம்பு இல்லாத மாடு, ஜெர்சி கிராஸான மாடு, எஸ்என்எஃப் ஃபேட்டு. எனக்கு எஸ்என்எஃப் ஃபேட்டு வேணும், ரொம்ப முக்கியம். அதெல்லாம் நான் சொசைட்டியில் வந்து பால் ஊத்துறேன், அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பால் கொடுத்துட்டுங்க, நேரடி கஸ்டமருக்கு பால் கொடுக்குறேன், எனக்கு பால் தரம் ரொம்பவே நல்லா இருக்கணும். அதே மாதிரி ஹெச்எப் மாடு வச்சிருக்கிறேன், எனக்கு வந்து நாலு ஹெச்எப் மாடு வச்சிருக்கேன், இந்த ஒரு ஒரு மாடு பால் ஊற்றினா நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாடு வாங்கிக்கலாங்க. இந்த மாடோட பால் தரம் சூப்பராக இருக்கும். இது ஒரு மோட்டி டைப்பான மாடு. மோட்டி டைப் எல்லாரும் விரும்புகிறாங்க ஹெச்எப்ல. இந்த மோட்டி டைப் வேணும்னு ஆசைப்படுறவங்க வந்து இந்த மாடை நேரில் வந்து பார்த்து குணவளம் எல்லாம் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். இதை வந்து செம்புத்துன்னு சொல்லுவாங்க. செம்புத்து இந்த மாடு. இந்த மாடு கொஞ்சம் லைட்டாக நாடு மிக்ஸ் ஆயிருக்கு. நல்ல கருங்காம்பு, பால்லாம் சூப்பராக இருக்கும். காட்டு மேய்ச்சலுக்கு வேற லெவலில் இருக்குங்க இந்த மாடு. காட்டு மேய்ச்சலை நீங்கள் விட்டீங்கன்னா போதும், அது பாட்டில் மேயும். தீவன தண்ணி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லா முக்கி குடிக்கிற மாடு தான் பாருங்க. அதோட வாயை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கு பாருங்க மாடு. நல்லா தொட்டி வந்து தொட்டி தான் அதிகமாக நீங்கள் வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ நாள் அது பாட்டில் குடிச்சிட்டே இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது. இது நல்ல ஒரு நல்ல சூப்பரான மாடு. ஃபுல்லாகவே கருப்பு தான், மடியில மட்டும்தான் லைட்டாக வெள்ளை இருக்கு, மீதி எல்லாமே சுத்த கருப்பான மாடு. இது நல்ல ஒரு ஜெர்சியில நல்ல ஒரு நல்ல சூப்பரான நல்ல கிராஸ்ல அருமையான இந்த மாடு. நல்ல ஜெர்சி கிராஸ்ல நல்ல மாடு. படுத்திருக்க மாடு பார்த்தீங்கன்னா ஹச்சப்ல நல்ல மோட்டி மோட்டி டைப்ல வந்து பார்த்தீங்கன்னா சுட்ட கொம்பு எல்லாமே ஹெவி சைஸான மாடுங்க. எந்த மாடு நீங்க குறை சொல்ற மாதிரி எந்த மாடுமே இல்லை. நல்ல பிரம்மாண்டமான மாடுகள் மட்டும்தான் இருக்கு. சரிங்களா? உங்களுக்கு மாடு வேணும் அப்படின்னா நீங்க வந்து வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சார் வணக்கம் சார்.